Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். Yes, India versus New Zealand first one day இருக்குல்ல, அதை பற்றி நான் முன்னோட்டம் ஆல்ரெடி போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் டே ஞாயிற்றுக்கிழமை. சரி, இது என்ன வீடியோ? அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் who is Ashok. Ashok இந்த நாள் ஞாபகம் வச்சுக்கோ. என்ன பண்ண சொல்லுங்க பார்ப்போம். எஸ், அதே மாதிரி யார் இந்த ஆதித்யா அசோக்? புதுசாக ஒரு பையன் நியூசிலாண்டுக்காக விளையாட போகிறாரு, டீமில் இருக்கார், கண்டிப்பாக விளையாடுவார் first one day. In fact மூணு ஒன் டேயும். அவர் யார் என்னன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். தமிழ்நாடு பையன் அவர், வேலூரில் பிறந்தார் இருக்கார். டூ தௌசண்ட் டூவில் இருபத்தி மூணு வயசாகுது இப்போது. அவங்க ஃபேமிலி வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் இந்த பையனுக்கு நாலு வயசு இருக்கும்போதே நியூசிலாந்து போயிட்டாங்களாம். இவரே ஆயிடுச்சுக்கிட்டு அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க. இவரோட ஸ்கூலிங் வந்து வந்து மவுண்ட் ஆல்பர்ட் கிராமர் ஸ்கூல் அப்படி ஒரு ஸ்கூல் இருக்குது ஆக்லாண்டில், அங்கே தான் படிச்சிருக்காரு இவர். அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் விளையாடி இருக்காருங்க நியூசிலாண்டுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில். ஸ்ட்ரைட்டாக ஒன்றும் வரல இங்கே. அதுவும் இல்லாமல் டி டுவெண்ட்டி டெபு வந்து ஆக்லாண்டு, அவர் விளையாடுற சிட்டி ஆக்லாண்டுக்காக டிசம்பர் செவன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் சூப்பர் ஸ்மாஷ் லீக் அப்படி ஒரு லீக் இருக்காங்க. அது என்ன லீகுன்னு கேட்பீங்க. இங்கே எப்படி சையத் முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் அது மாதிரி அங்கே உள்ள லீக் அது சூப்பர் ஸ்மாஷ். அதில் தான் அவர் டெபு ஆயிருக்கார் ஆக்லாண்டுக்கு. அப்புறம் லிஸ்ட் ஏ டெபு வந்து January twenty twenty two immediately Ford trophy விளையாண்டார். அது என்னப்பா ஃபோர்ட் ட்ராஃபிம்பீங்க? அதான் அந்த விஜய் ஹசாரே எல்லாம் இல்லை, திலீப் ட்ராஃபி இந்த மாதிரிலாம் லிஸ்டே கொண்டது அது ஃபோர்ட் ட்ராஃபி. அப்புறம் ஃபஸ்ட் கிளாஸ் டெபு வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பிளங்கட் ஷீல்ட் சீசன் அப்படின்னு ஒன்று இருக்காங்க. பிளங்கட் ஷீல்டு அது என்னன்னுவீங்க. ஆஸ்திரேலியா வந்து ஷிஃபில் ஷீல்டு, அது மாதிரி இங்கே பிளங்கட் ஷீல்டு அது என்னென்னா நம்ம ஊர் ரஞ்சி ட்ராஃபி மாதிரி ரெட் பால் கிரிக்கெட்டு. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா சிஸ்டமேட்டிக்காக வந்திருக்காரு, ஸ்ட்ரெயிட்டாகவே வரல அவர். இவர் ஒன் பை ஒன்னாக பர்ஃபார்ம் பண்ணி, அதுவும் அந்த ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் யார் ஒருத்தர் test match first class red ball cricket நல்லா வர்றாங்களோ எல்லா ஃபார்மேட்டும் விளையாடலாம். இது என்னோட தியரி. இவர் அதுலேயே அஞ்சு விக்கெட் எடுத்தாருங்க. ஃபஸ்ட்டு டெபு மேட்ச்லேயே five for hundred and six central டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எதிராக. அப்புறம் நியூசிலாந்து டி டுவெண்ட்டி டூருக்கு எடுத்தாங்க இன்டர்நேஷ்னலி. அவர் அப்போ தான் செலக்ட் பண்ணுறாங்க. எங்கே யூஏஇ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா துபாய், அங்கே போனார். ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் சீரீஸ் அவருக்கு அதான். அப்புறம் ஒன் டே இன்டர்நேஷ்னல் சீரீஸ்க்கும் இவர் பங்களாதேஷ்க்கு எதிராக எடுத்தாங்க. இவர் ஒன் டே டெபு வந்து டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அப்போ ஆச்சு. ரெக்கார்டை கொஞ்சம் பார்த்துருவோம். ஓடிஐ டி டுவெண்ட்டி இப்போ தான் புதுசு. ஏன்னா இது வரைக்கும் நிறைய பிளேயர் இருக்காங்களாங்க, இஷ் சோதி, மிச் சாண்ட்னர், இவங்களாம் தாண்டி தான் அவர் வரணும். சிஸ்டமேட்டிக்காக வரும்போது அப்படி தான் ஆகும். இப்போ அவங்களாம் வரல. நீங்கள் மோர் டீட்டெயிலாக ஏன் வரல சாட்னரு, கேன் வில்லியம்ஸ் தெரியும்னா எண்டு கார்டில் வைக்கிற ப்ரிவியூ முன்னோட்டம் ஃபஸ்ட்டு ஒன் டே அதில் பேசியிருக்கு அதை பற்றி. இதுக்கு ரெண்டு ஒன் டே விளையாண்டார். பேட்டிங்கில் பத்து ரன் ஒரு விக்கெட் தான் எடுத்தார். Economy rate of six point three nine. T twenty ரெண்டு விளையாடி இருக்காரு. பேட்டிங் வரல, ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்காரு. Economy rate of seven runs. அவர் ஃபஸ்ட் கிளாஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் பால் கிரிக்கெட்டில் பதினாறு மேட்ச் விளையாண்டார், இரநூத்தி நாற்பத்தாறு ரன். பேட்டிங்கில் அவர் main job bowling, leg spinner, fifty four wickets. அவர் பெஸ்ட் bowling வந்து seven for hundred and three, நாலு வாட்டி ஃபைவ் விக்கெட் ஆல் எடுத்திருக்காரு ரெட் பால் கிரிக்கெட்டில். அதே மாதிரி லிஸ்ட் ஏல முப்பது மேட்ச் விளையாடிருக்காரு, நூற்றி எண்பத்தி மூணு ரன்னு. இவர் ரன் அடிச்சா அது போனஸ் தான், போலர் தானே. முப்பத்தேழு விக்கெட் எடுத்திருக்காரு. ஃபோர் ஃபார் டுவெண்ட்டி ஃபைவ் தான் அவரோட பெஸ்ட்டு.
எல்லாத்தோட முக்கியமான விஷயம் அதில் என்னென்னா, போன வருஷம் ஒரு சிஎஸ்கே அகாடமியில் வந்து கொஞ்ச நாள் ட்ரைனிங் எடுத்திருக்காரு. நமக்கு நல்லா விளையாட வரணும்னா அங்கே போய் ட்ரெயின் பண்ணணும்னு இங்கே வந்திருக்காரு. ஆமாம், இவர் வந்து ரொம்ப க்ளோஸ் டு his தாத்தா, கிராண்ட் ஃபாதர் கூட டச்லேயே இருப்பாராம். அது மட்டும் இல்லை, இவர் போலிங் போடுறாருல, அவர் கையில் வந்து என் வழி தனி வழி அப்படின்னு டட்டு குத்திருக்காராம். ஏன்னு கேட்டால் நானும் என் தாத்தாவும் படையப்பா படம் பார்த்தோங்கிறாரு. ஆமாம், அதே மாதிரி சிஎஸ்கே அகாடமியில் நான் நிறைய கற்றுக்கிட்டேன்னு வர சொன்னார். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிச்சர்ஸில் எப்படி போடணும், ரெட் சாயில் பிளாக் சாயில் எப்படி போடணும், எப்படி பேட்ஸ்மேனை செட்டப் பண்ணணும் ஆஸ் அ ஸ்பின்னராக. அண்ட் ஏன்னா நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக கோல்டு கிளைமேட், அது அது மோஸ்ட்லி ஃபாஸ்ட் பவுலருக்கு தான் உங்களுக்கு ஃபேவர் பண்ணும். தட்டு தடு மாதிரி எப்படியோ டேனியல் விட்டோரி, சாட்னர் அவங்களாம் வந்துட்டாங்க. இஷ் சோதியானும் நீங்கள் வந்து இந்தியன் டிசென்ட்டு, இஷ் சோதி ஆகட்டும், Ajaz Patel and all. So fast bowling தான் அவங்களுக்கு ஃபேவர் பண்ணணுன்னால இன் சென்னையில் போய் கற்றுக்கணும்னு சிஎஸ்கேக்கு வந்திருக்காரு. அவர் அகாடமியில் வந்து கற்றுருக்காரு. அவர் சொன்னார், I am very fortunate to get that opportunity. ரொம்ப கொடுத்து வச்சவன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சது சிஎஸ்கே அகாடமியில் ட்ரெயின் பண்ணுறதுக்கு. இவரோட மேஜர் அவார்டெலாம் என்ன வாங்கினார் பார்த்தீங்கன்னா, ஆக்லாண்டு கிரிக்கெட் அசோசியேஷன் கொடுத்தது ஒரு கிரிக்கெட்டர் ஆஃப் the year ஒரு வாட்டி. அப்புறம் வந்து bowler of the year men அந்த அவார்டும் ஒரு வாட்டி வாங்கியிருக்காரு ஆக்லாண்டு சார்பில். இவரோட ஃபஸ்ட்டு டெபு விக்கெட் யார் தெரியுமா? Will young. அந்த will young வந்திருக்காரு. அவர் இந்தியாவுக்கு எதிராக விளையாட போகிறார். ஓப்பன் அவர் தான் பண்ணுவார் will young. Plunket ஷீல்டில் அதில் அவுட் பண்ணாராம். இவரோட ரோல் மாடல் யாருன்னு கேட்கும்போது எனக்கு கிரேட் வந்து எனக்கு ஷேன் வார்ன் ரொம்ப பிடிக்கும். அவரோட போலிங்லாம் நிறையா பார்த்துருக்கேன் நான். அதே மாதிரி இஷ் சோதி நியூசிலாண்டுனா எனக்கு ரோல் மாடல் இஷ் சோதி தான்னாரு. ஸோ இப்போ வந்திருக்காரு ரோகோகோ ரோகோ அப்படின்னு. ரோகோ ரோஹித் சர்மா கோலிக்கு போலிங் போகிற போகிறாருன்னா பார்த்துங்க எப்படி இருக்கு. Leg spinner might be wicket taker. And Virat Kohli எப்போதுமே லெக் ஸ்பின்னர் கொஞ்சம் வீக் தான். தேடி பாருங்க நீங்கள். ஆதில் ரஷீத் ஒரு வாட்டி அவுட் பண்ணுவார் விராட் கோலியை. Out side leg stump ball pitch ஆகும், ஒயிட் பால்னு அப்படி விட போவார். அது டர்ன் வந்து ஆஃப் ஸ்டம்ப் பெயில தூக்கிட்டு போகும். Brilliant delivery. ஒரு leg spin as a delight. Virat Kohli stun ஆகி இப்படி போவார். One day international ball of the century, நூறு வருஷத்தில் ஒரு பால் லெக் ஸ்பின்னர் பார்க்கணுன்னா தேடி பாருங்க. ஆஷஸில் ஷேன் வார்ன் மைக் கேட்டிங்க்கு போடுவார். ஆறாவது ஸ்டம்பில் பிச் ஆகி அவர் பின்பக்கமாக மைக் கேட்டிங் பின்பக்கமாக திரும்பி லெக் சைடு ஆஃப் சைடில் இருக்கிற பெயில தூக்கிடுவார். Bowled stunned, whole world stunned. இது நைன்டீன் நைன்டி த்ரீல நடந்தது, நைன்டி டூ நைன்டி த்ரீ நினைக்கிறேன். அப்படி தான் ஒரு லைம் லைட்டுக்கு வந்தார் ஷேன். இப்படி திரும்புறாங்க பாருங்க பாலை. எனிவே, இன்னும் இதெல்லாம் சொல்லணும்னு தோணுது சொல்லிட்டேன். பாப்போம் நாளைக்கு இந்த பையன் எப்படி போலிங் போடுறாப்லன்னு. இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது பயன்படுத்த தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிட்டேன். பொறுமை பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.